ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம்.
இப்படி நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியா மாலவனை பத்தி கதை கதையா சொல்றா முல்லை. இதையெல்லாம் கேட்கிற கார்மதிக்கு தன்னோட தோழியோட காதல் நல்லாவே புரியுது. ஆனாலும் தன்கிட்ட அவளோட காதலை பத்தி சொல்ல தயங்குறான்னு கார்மதிக்கு விளங்க கார்மதி ஒரு யோசனை பண்றா. எப்பவும் போல முல்லை மாலவனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கார்மதி தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. முல்லை, குவளை மலர் மாதிரி மையிட்ட கண்களை உடைய என்னோட தோழியே, ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா? கையில வில்லேந்தின ஒரு அழகான வாலிபன் காட்டு விலங்கோட காலடி தடத்தை தேடி வந்த மாதிரி நான் இருக்கிற இடத்துக்கு வந்து என்னை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு நின்னான். அவனோட முகமே அவனுக்கு என் மேல தீராத காதல்ங்கிறத சொல்லாம சொல்லுச்சு. ஆனா அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி என்னால தூங்கவே முடியல. அவனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத போதும் ஏனோ அவனோட காதல் வலி நிறைஞ்ச முகம் என்னோட கண்ணு முன்னாலேயே நின்னுச்சு. அவனோட வேதனைய பார்த்து ஏனோ என்னோட மனசும் வேதனைப்பட ஆரம்பிச்சது. அவன் என்கிட்ட காதலை சொல்லாம போயிட்டான். நானும் நாணத்தால அவனோட காதலை பத்தி கேட்க முடியாம போயிடுச்சு. இப்படியே போனதுல நான் மெலிஞ்சு துரும்பா போயிட்டேன்னு சொல்லி ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டுட்டு கிண்டலா சிவந்த தன்னோட தோழியோட முகத்தை பார்த்துட்டு அவளை தொடர்றா. அதனால நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? எப்பவும் போல அவன் என்னை பார்க்க வந்தான். நான் அப்ப திணைப்புணத்துல காவல் காத்துக்கிட்டு ஒரு ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் என்ன பண்ணேன் தெரியுமா? ஐயா, என்ன கொஞ்சம் ஊஞ்சல் ஆட்டுங்கன்னு நானே அவன்கிட்ட பேசினேன். அவனும் சரின்னு சொல்ல என்னோட கை வழுக்குன மாதிரி பாசாங்கு செஞ்சு நான் அவனோட மார்பில விழுந்துட்டேன். ஆனா நான் நிஜமாவே தவறி விழுந்துட்டேன்னு நினைச்சு பதறி அவன் என்னை தாங்கி பிடிச்சு அவனோட மார்போட அணைச்சுக்கிட்டான். ஆனா நான் ஒன்னும் தெரியாத மாதிரி அப்படியே அவனோட நெஞ்சில விழுந்து கிடந்தேன். எங்க எந்திரிச்சா எந்திரிச்சு போன்னு சொல்லிடுவானோ அந்த நல்லவன்னு தான்னு சொல்லி குறிப்பா முல்லைய பாக்குறா கார்மதி. தன்னோட தோழிய பத்தி தனக்கு தெரியாதா? நாணத்தால முகம் சிவக்க தன்னோட காதலை பத்தி கார்மதி கிட்ட சொல்றா முல்லை. இதை நம்ம சங்க இலக்கியங்கள்ல ஒன்றான கலித்தொகை பாடல் 37 அழகா சொல்லுது. இந்த பாடலை பாடியவர் கபிலர். கயமலர் உன்கண்ணாய் காணாய் ஒருவன் வயமான் அடித்தேர்வான் போல தொடைமாண்ட கண்ணியன் வில்லன் வரும் என்னை நோக்குபு முன்னத்தின் காட்டுதல் அல்லது தான் உற்று நோய் உரைக்கல்லான் பெயரும் மண்பல் நாளும் பாயல் பெரேயன் படர்கூர்ந்து அவன் வயின் சேயேன் மண் யானும் துயர் உழப்பேன் ஆயிடை கண்ணின்று கூறுதல் ஆற்றான் அவன் ஆயின் பெண் அன்று உரைத்தல் நமக்கு ஆயின் இன்னதுவும் காணான் கழிதலும் உண்டு என்று ஒரு நாள் என் தோள் நெகிழ்வு உற்ற துயரால் துணிதந்து ஓர் நான் இன்மை செய்தேன். நறுநுதால் ஏனல் இனக்கிளியாம் கடிந்து ஓம்பும் புனத்து அயல் ஊசல் ஊர்ந்து ஆட ஒரு ஞான்று வந்தானை ஐய சிறிது என்னை ஊக்கி எனக் கூற தையால் நன்று என்று அவன் ஊக்கக் கை நெகிழ்வு பொய்யாக விழுந்தேன் அவன் மார்பில். வாயாச் செத்து ஒய்யென ஆங்கே எடுத்தனன் கொண்டான். மேல்மெய் அறியாதேன் போல் கிடந்தேன் மண். ஆயிடை மெய்யறிந்து ஏற்று எழுவேன் ஆயின் மற்று ஒய்யென ஒன்குழாய் செல்க எனக் கூறிவிடும் பண்பின் அங்கன் உடையன் அவன்.
என்னங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.